ஹலோ.
ஹலோ.
அண்ணா, நாங்கள் விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேண்ணா.
சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைண்ணா, உங்கள் அருள்வாக்கு இதெல்லாம் வீடியோ பார்ப்போம் ஃபேஸ்புக்கில்.
சரி.
நீங்கள் எப்போண்ணா கோயிலுக்கு போவீங்க, கருப்பர் கோயிலுக்கு?
உங்களுக்கு என்ன செய்தி, என்ன செய்ய வேணும், அதை சொல்லுங்க.
எங்களுக்கு இன்னும் குழந்த இது இல்லைண்ணா. ரெ- ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுது.
கல்யாணம் முடிச்சா?
ஆ.
சரி, ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணதுக்கு என்ன சொன்னாங்க?
ரெண்டு பேருக்கும் நார்மலாக தான் இருக்கிறாங்கன்றாங்க, வேற ஒன்றும் சொல்ல மாட்றாங்க சார்.
ம்.
ம்.
ஒரு பாவாடைக்காரி, ஒரு குலசாமி, ஒரு பெண் தெய்வம் ஒண்ணு இருக்கு, பச்சை பாவாடை பச்சை பட்டு கட்டுனது.
ஆ.
என்ன சாமி?
இது ஒடகோரி வேம்பாத்தா.
ம்.
ம்.
பாவாடைக்காரி பச்சை பட்டு பச்சை பட்டு கட்டினது தானே?
ஆமாம் சாமி.
ம். எந்த ஊரு?
விழுப்புரம் சாமி.
கோயில் எந்த ஊர்ல இருக்கு?
ஆ, கோயில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது சாமி.
ம்.
ம்.
ஏழு ஏழு அமாவாசைக்கு பதினோரு எலுமிச்சங்கனி மாலை சாத்துங்க.
ஆ.
மாலை சாத்தி வணங்கிட்டு வாங்க, உங்களுக்கு அதுக்கான பிராப்தம் கிடைக்கும்.
சரிங்க சாமி.
ம்.
சாமி, எனக்கு ஒன்றும் இல்லை சாமி, கருப்பூர் கோயிலுக்கு போகிறீங்களா?
ம்.
அவர்கிட்ட படைச்சி கவுரு கொரியரில் போட்டு விட்றீங்களா சாமி எனக்கு?
நம்ம அப்படிலாம் அதெல்லாம் பண்றது இல்ல.
ஆ.
நம்ம வந்து வாக்கு பிராப்த வாக்கு சொல்லுவோம்.
ஆ.
கோயில் கை கயிறு வேணா அங்க பக்கத்திலேயே நீங்க மந்திரிச்சு போய் வாங்கிக்கோங்க.
ஆ.
சரிதானா? நம்ம வந்து நம்ம சொந்த கோயிலுக்கு வந்து அங்க கேரளாவுல இருக்கு, அங்கதான் போயிட்டு வருவோம்.
ஆ. ஆ.
அஹ் நீங்க
கேரளாவுக்கு சாமி.
ஆமா, கேரளாவுல. நீங்க அங்க பக்கத்துல இருக்க கோயிலுக்கே இது பண்ணி இது பண்ணிக்கோங்க.
ஆ.
இது வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பச்சைப்பட்டுக்காரிக்கு வந்து ஒரு பதினோரு எலுமிச்சங்கனி மாலை சாத்தி அமாவாசை அமாவாசை வணங்கிட்டு வாங்க.
ஆ.
மூணு அஞ்சு அமாவாசைக்குள்ளேயே உங்களுக்கு அதுக்கான பிராப்தம் கிடைக்கும்.
சரி சாமி.
சரியா?
ஆ, சரி சாமி.
இன்னைக்கு ஒரு பத்தி சூடம் பத்த வச்சு வணங்கிருங்க. ஒரு பதினோரு ரூபா காணிக்கை வச்சு இன்னைக்கு வணங்கிருங்க.
ஆ.
சரியா? பதினோரு ரூபா காணிக்கை கோயிலுக்கு இதை செல்ல கட்டிருங்க.
சரிங்க சார்.
அது நமக்கு வர வேண்டியது, அது அம்மாவுக்கு செல்ல கட்டிருங்க.
ஆ.
சரி சரி. உங்க பேரு?
என் பேர் அருள் சாமி.
இங்க உங்களுக்கு அணு உற்பத்தியில ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களே.
ஆ.
சொன்னாங்களா இல்லையா?
ஆமாம் சாமி.
அப்ப எப்படி அது இல்லை எல்லாமே நார்மலா இருக்குன்னு சொல்றீங்க?
ஆமாம் சாமி.
ஆ?
ஆமாம் சாமி.
என்னது?
அதான் நீங்கள் சொல்கிறது தான் சாமி.
அப்ப எப்படி நார்மலா இருக்குன்னு சொல்றீங்க? ஒரு ஒரு சாமியார்கிட்ட பேசுறோம், பேசையில விஷயத்த கரெக்டா சொன்னா தானே நாங்க அதுக்கு தக்கன சாமிகிட்ட கேட்க முடியும்.
ஆமாம் சாமி.
ம்.
ஆ.
சரி, வணங்கிட்டு வாங்க, வணங்கிட்டு அதுக்கடுத்து பேசுங்க. சரியா?
ஆ, சரிங்க சாமி. நீங்கள் சொன்ன மாதிரி வணங்குறேன் சாமி.
சரி, நல்லது நல்லது.
ஆ, நன்றி சாமி.